என் தங்கப்பிள்ளையே, யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குகின்றாய். இந்த தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? என் பிள்ளையே, இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நான் அப்படியானால் வேறு யாரிடமும் பேசக்கூடாதா? வேறு யாரிடமும் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாதா என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, அம்மா சொல்வதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களுக்காக, தேவையில்லாத காரணங்களுக்காக அதிகபட்சமான நேரத்தை நீ மற்றவர்களுக்கு ஒதுக்குகின்றாய். என் பிள்ளையே, அதனால் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறையான விளைவுகளும் அதிகமாக வருகின்றது. தேவையில்லாது ஒருவரோடு பேசுவதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது? என் பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமக்கின்றாய். தேவையில்லாதவர்களினுடைய வார்த்தைகளினால் மனம் குழம்பி போய் நிற்கின்றாய். அப்படி இல்லாமல் உன்னோடு உண்மையான அன்பை கொடுக்க பேச காத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னோடு பேசினாலாவது உன்னுடைய மனது தெளிவடையும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் அம்மா வெளியே எடுத்து உனக்குள் நல்ல சிந்தனைகளை கொடுப்பேன் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு நேரத்தை உருவாக்க நான் தயாராக இருக்கும் பொழுது நீ என்னோடு பேசாமல் யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்குகிறாயே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஒருவரோடு பேசுவதனால் உன்னுடைய மனது தெளிவடையும். ஒருவரோடு பேசுவதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று உனக்கு புரிய வரும் என்றால் அதை நீ தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லாமல் தேவையில்லாத எண்ணங்களை நீ தூக்கி சுமக்கத்தான் போகிறாய் என்றால் அதை செய்வதில் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று என் குழந்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, இனியாவது உன் தாயானவள் என் சொல்லை கேட்டு நீ நல்ல பிள்ளையாக நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உனக்குள்ளிருந்து தேவையில்லாத விஷயங்களை கொடுத்தவர்கள், உனக்குள்ளிருந்து இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் எடுத்தவர்கள் என்று இவர் எல்லோரையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவேன் என்று நீ நம்புகின்ற உன்னுடைய இந்த வார்த்தைகள்தான் நிச்சயமாக உன் மனதிற்கு தைரியத்தை கொடுக்கும். உனக்கு நான் தைரியத்தை கொடுப்பதை விட நீயாகவே உனக்கு தைரியத்தை கொண்டு வந்து விட்டாயானால் அதை விட சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று வேறென்ன இருக்கப் போகின்றது? என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றது. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உன்னை தவிர்த்திருக்கின்றது. ஆனாலும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதை உனக்கு கொடுக்காமல் இருந்ததில்லை. எதுவாக இருந்தாலுமே தாமதமாக உனக்கு கிடைத்தது என்று நிச்சயமாக நினைத்து வருத்தப்படுவதை விட தாமதமானாலும் நமக்கு கிடைத்து விட்டது என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்றவர்கள் உன்னிடத்தில் சொல்வார்கள், இன்னுமா உனக்கு இதுவெல்லாம் நடக்கவில்லை, இன்னுமா நீ இப்படியெல்லாம் இருக்கின்றாய், இனிமேல் எங்கே நடக்கப் போகின்றது, இனி எங்கே உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கப் போகிறது என்று சொல்லி உன்னுடைய மனதை வேதனைப்படுத்துவார்கள். என் குழந்தையே, முதலில் இது போன்ற மனிதர்களினுடைய பேச்சுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை குறைத்துவிட்டு இவர்களின் எண்ணமே இப்படித்தான், இவர்களின் செயல்களும் இப்படித்தான் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக நீ புரிந்து கொண்டு இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை உனக்கு கற்றுக்கொள்வதற்கு கிடைத்த மிக பெரிய பாடமாக இதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை ஒரு நாள் கொடுக்கும். அப்பொழுது நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். எண்ணற்ற திருப்பங்களையும் எண்ணற்ற சோதனைகளையும் நீ கண்டு அதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். நல்ல வார்த்தைகளை பேசுபவர்களோடு பழக்கம் வைத்திருக்க வேண்டும். தீய வார்த்தைகளைத்தான் பேசுவார்கள் என்றால் அவர்களோடு பழகுவதில் உனக்கு என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். தேவையில்லாத மனிதர்களினுடைய இந்த தேவையில்லாத பேச்சுக்களினால் என் பிள்ளை வாழ்க்கை முழுமையும் இழந்ததுதான் அதிகமே தவிர பெற்றது எதுவும் இல்லை. நீ எதையாவது பெற்றிருக்கிறாயா அதிகமாக என்று கேட்டால் நிச்சயமாக எதையுமே நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த விஷயங்களை கண்டு என் பிள்ளை மனம் வேதனைப்படாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுப்பாய் என்கின்ற நம்பிக்கை கொண்டு மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி நீ மேலே வர வேண்டும். உனக்கு தீய எண்ணங்களை கொடுக்கின்றவர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்று நான் சொல்கின்றேன். நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களை செய்வாய் என்று உன்னிடத்தில் சொல்வதற்கு யாரும் இல்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகிறோம் என்ற எண்ணம் இல்லை. இதையெல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ள நீ இப்பொழுது தயாராகி விட்டாய் என்பதுதான் உண்மை.
என் தங்கமே, மாற்றங்களை வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்தெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை மீட்டெடுக்க உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போதும். அது ஒன்றே உன்னை வாழ வைக்கும். அது ஒன்றே உன்னை தலை நிமிரச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பமும் இந்த சூழ்நிலையும் இனி உனக்கு சாதகமாக மாற வேண்டும் என்றால் இது போன்ற நட்பை நீ விட்டு விலகி வர வேண்டும். நீ நல்லதையே செய்ய முயற்சி செய்தாலும் உன்னை அதை செய்ய விடாமல் தடுக்கின்ற இவர்களோடு நட்பு பாராட்ட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நன்மையும் தீமையும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்துதான் நம்மிடத்தில் வந்து சேர்கின்றது. அதுபோன்று நம்முடைய சேர்க்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தும் நம்மிடத்தில் வருகின்றது. அப்படி இந்த வாழ்க்கை உனக்கென்று தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு இதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்று உனக்கு என்ன நடக்கும் என்ற எண்ணம் வருகின்றதோ அன்றே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களையும் உன் முன்னால் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்பொழுது நீ புரிந்து கொள்வாய், இதிலிருந்து நாம் மீண்டு வந்தது எவ்வளவு நல்லதாயிற்று. இவர்களோடு பழக்கம் வைத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று திரும்பி பார்த்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எந்த அளவிற்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கிறது என்று நினைத்து பெருமைப்படுவாய். என் பிள்ளையே, எங்கே நீ சேர்கிறாய், யாரோடு பேசுகிறாய், எப்பேற்பட்ட கருத்துக்களை உள்வாங்குகிறாய் என்பதை பொறுத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதிலிருந்து எப்பொழுதும் உன்னை மீட்டெடுக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நன்மையும் தீமையும் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நீயே காப்பாற்றி விடுவாய் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சந்தர்ப்பங்கள் உனக்கு சாதகமாக வேண்டும் என்று எண்ணாமல் நான் அதை எனக்கு சாதகமாக மாற்றி விடுவேன் என்று சொல்லி முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னை ஊக்கப்படுத்த உற்சாகப்படுத்த ஒருவர் உன்னோடு இருந்தால் போதும். அப்படி யாரும் இல்லை என்றாலும் உன்னை நீயே ஊக்கப்படுத்திக்கொள். அதுவும் இல்லையா, உன் அம்மா என்னை தேடி ஓடோடி வந்துவிடு. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கவனத்தில் கொண்டிருக்கிறேன் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளும் உன் கண் முன்னால் உனக்கே தெரிய வந்துவிடும். உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விளைவிக்க ஒருவர் முயற்சி செய்கிறார் என்றால் அப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை நம்மை எப்பேற்பட்டவர்களோடு இருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறது என்று. நம்பிக்கையோடு இரு, என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். தேவையில்லாதவர்களோடு பேசுவதை குறைத்து தேவையுள்ளவர்களிடம் அதிகமான நேரத்தை செலுத்து. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.